குட் ஆஃப்டர்நூன்டா.
குட்
காஞ்சிபுரத்துலேருந்து வரீங்க பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து நீங்கள் செகண்ட் காலையில் வந்து கவிதா மேடம் டெஸ்டிமோனியல் கொடுத்துட்டாங்க. இப்போ நீங்கள் ஸோ மெயின்லி நீங்கள் வந்து Oxyplus எப்படி வந்தீங்கடா?
நான் இன்ஸ்டாகிராம் மூலியமா தான் மேம் வந்தேன்.
இன்ஸ்டாகிராம் பார்த்து வந்தீங்க. ஸோ வந்ததுக்கப்புறம் இன்றைக்கி எத்தனாவது செஷன் வரீங்க?
Third
Third session. Three செஷன்ஸில் உங்கள் ஹெல்த் வந்து இம்ப்ரூவ் ஆயிருக்குன்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களா?
கண்டிப்பா மேம்.
ம் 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 Very good.
எனர்ஜெட்டிக்காக இருக்கும். அப்புறம் பீரியட்ஸே வராமல் இருந்தது, இப்போ வந்திருக்கு.
ம் வெரி குட்.
ரொம்ப இயர்ஸாகவே அந்த மாதிரி இருந்துச்சு, இப்போ வந்துட்டுருக்கு.
ம்
அதுக்கப்புறம் எப்பவுமே டயர்டாகவே இருப்பேன், எப்பவுமே படுத்துகிட்டே தான் இருப்பேன்.
ம் ம் வயசான ஃபீல் வந்து.
வயசான ஃபீல் வந்துருக்கு. இப்போ வந்து கொஞ்சம் எனர்ஜெட்டிக்காக இருக்குது.
Very good very good very good.
அது
அதே மாதிரி அந்த இச்சிங் அந்த அதெல்லாம் கூட கம்மியாக இருக்குன்னு சொன்னீங்க.
ஆ கம்மியாக இருக்குது, இச்சிங் கம்மியாக இருக்குது.
With respect to gut health கூட மேடம்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல இம்ப்ரூவ்மெண்ட். ஏன்னா மெயின்லி வந்து பார்த்தீங்கன்னா இர்ரெகுலர் பீரியட்ஸ், ஹார்மோனல் ப்ராப்ளம்க்கு எல்லாத்துக்குமே ரூட் காஸ் பார்த்தீங்கன்னா gut health தான்.
ம்.
அதோட சிம்டம்ஸும் உங்களுக்கு இருந்தது, மைக்ரைன், கான்ஸ்டிபேஷன்ஸ் இதெல்லாமே கூட இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கு இல்லடா?
ஆமாம், கான்ஸ்டிபேஷன் நல்லா இம்ப்ரூவ் ஆகிருக்கு.
இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கு. ஓகேடா. சரி, Oxyplus வந்ததுக்கப்புறம் உங்கள் ஹெல்த்தில் வந்து ஒரு டாப் த்ரீ விஷயம் மாறி இருக்கு அப்படின்னா என்ன சொல்லுவீங்க? ஃபர்ஸ்ட் வந்து பீரியட்ஸ் இருந்தது, ரொம்ப நாள் வராமல் வந்து periods.
பீரியட் சரியாக இருக்குது.
Second and third?
அப்புறம் இச்சிங் கம்மியாக இருக்குது. Two Days once எனக்கு இச்சிங் வந்துடும்.
Very good.
அந்த ஒரு டேப்லெட் போடுவேன், அதுக்கப்புறம் தான் அது கம்மியாகும்.
ஓகேடா. ம் ஓகேம்மா.
இப்போ வந்து அது போடாமே கொஞ்சம் கம்மியாக இருக்குது.
Very good. Skin itching gone.
ஆமாம்,
Okay. And மூணாவது விஷயம் நான் சொல்லுவேன் உங்களுக்கு பொறுத்த வரையும் டயர்ட்னஸ் சொன்னீங்க, எனர்ஜெட்டிக்காக ஃபீல் பண்ணீங்க.
டை எனர்ஜெட்டிக்காக ஃபீல் ஆகுது.
அதெல்லாம் மீறி ஒரு ரொம்ப ரொம்ப ரேர் சிம்டம்ஸ் உங்களுக்கு இருக்கும். அதை நான் வந்து ரொம்ப கனெக்ட் பண்ணி யோ யோசிப்பேன். பிக்மெண்டேஷன், ஃபேஷியல் பிக்மெண்டேஷன், அது வந்து ஆ ஃபேஷியல் அண்டர் ஐ, கண்ணுக்கு கீழே கருப்பாக இருக்குது, ஒவ்வொரு இடத்துல பேட்சி பிக்மெண்டேஷன்ஸ்.
ஆ, ஃபேஸில் பிரைட்னஸ் வந்து இருக்குது. ஆ, பேட்ச்.
இப்போ ஈவன் டோனாக இருக்கீங்க, பிரைட்டாக ஒரே நான் வந்து கேட்டேன்.
ம். ஆமாம், பிரைட்.
அண்ட் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா என்னை பற்றி ரொம்ப அப்டேட்டடாக வச்சுருப்பாங்க. இன்ஸ்டாகிராம் நான் ஸ்டோரி போட்டு வெளியில் உட்காந்தே பார்த்து கண்டுபிடிச்சிட்டாங்க.
ஆமாம், எல்லா வீடியோவும் பார்த்துருவேன் கரெக்டாக.
எல்லா வீடியோவும் பார்க்குறீங்களா? ஸோ அதுதான் மெயின். சோஷியல் மீடியா பார்த்து வரவங்களுக்கு இது வந்து ஒரு ஐ ஓப்பனர் வீடியோ.
ம்.
இப்போ வந்து இதை பார்த்துட்டு வரோம், இதனால வந்து இது உண்மைதானா, இதனால சைடு எஃபெக்ட் ஏதாவது வருமா, அவ்வளோ தூரம் இருந்து இங்கே வந்து எடுக்கிறதுக்கு இது ஒர்த்தான ட்ரீட்மெண்ட்டா அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களா?
ஆமாம் மேம், நான் கூட ஃபஸ்ட்டு வரும்போது எப்படி சரியாகும் அப்படின்ற மாதிரி யோசித்தேன்.
ம் ம்
அதுக்கப்புறம் இப்போ தேர்ட் செஷன் வரும்போது க இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது மேம்.
அஃபோர்டபிலிட்டிடா?
ஆ, அஃபோர்டபுளாக இருக்குது.
ம்
காஞ்சிபுரத்துலேருந்து வர்றதுக்கு இங்கே ஒர்த்தாக இருக்குது.
ஒர்த்தாக ஃபீல் பண்ணுறீங்க. அண்ட் மோர் ஓவர் நினைப்பாங்க டாக்டர் கன்சல்டேஷனே ரொம்ப காஸ்ட்லியா அதெல்லாம் நினைப்பாங்க.
ஆமாம்.
ஏன் நான் இதெல்லாம் கேட்குறேன்னா இதெல்லாம் நான் சொல்கிறது கூடாது மேடம், நீங்கள் தான் சொல்லணும்டா.
ம். ஆமாம்,
ஏன்னா நான் சொன்னால் வந்து
நானுமே அதான் மேம் நினச்சேன், காஸ்ட்லியாக இருக்குமோ அப்படின்ட்டு பயந்துகிட்டே வந்தேன்.
ம் ம்
அப்புறம் பார்த்தா நீங்கள் ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக ஹேண்டில் பண்ணீங்க, அது நல்லாயிருக்கு மேம்.
ஏன்னா நீங்கள் அவ்வளோ தூரம் வரும்போது ட்ராவலு, ஃபுட்டு, எக்ஸ்பென்ஸ் எல்லாமே பார்த்துட்டு என்னோட கன்சல்டேஷன் சார்ஜஸில் நான் ஃப்ரீ பண்ண முடியும், அதை நான் பண்ணிட்டேன்.
ம். ஆமாம்.
And then at the end வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் தேர்டு, இன்னும் வந்து கம்ப்ளீட்டாக முடியும் போது நம்ம பிஃபோர் அண்ட் ஆஃப்டர் பிளட் டெஸ்ட்டோட வச்சு நம்ம பேசிடலாம்.
ம்.
and தென் உங்கள் அம்மாவுக்கு நான் ரொம்ப ஹோப் சொன்னேன்னு சொல்லுங்கள்.
Okay ma'am.
அவங்க லாஸ்ட் டைம் ரொம்ப பயந்துட்டு இருந்தாங்க, என் பொண்ணு கரெக்டான டெசிஷன் தான் எடுத்திருக்காங்களா அதெல்லாம் தெளிவாக அவங்களுக்கு தெரியுதா?
ஆ. ஆமாம். ஆ.
இப்போ தெரியுது.
ஆ, தெரியுது Ma'am.
Okay, very good very good
இன்னைக்கு கூட மேம் பார்த்துட்டு வா, என்ன அதான் கேட்டேன்.
அப்படி நான் யாராக இருந்தாலும் உள்ளே கூப்பிடல, எனக்கு கேளுங்க.
அ ஆ.
இன்னைக்கு அத்தனை கன்சல்டேஷன்ஸ் வந்து யாரையுமே கூப்பிடல. ஏன்னா நீங்கள் அவ்வளோ தூரத்துலேருந்து வரும்போது.
ஆமாமா. நானே சரி பார்த்துட்டு போயிடலான்னு தான் இருந்துச்சு. அப்புறம் வெளியே சொன்னாங்க, இல்லை மேம் பார்க்கணும் சொன்னாங்க அப்படி சொன்னாங்க.
ம் நான் இப்போ ஒரு சின்ன சின்ன கன்சர்ன் சொன்னீங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் எனக்கு டிஸ்கஸ் பண்ணாதான் நெக்ஸ்ட் நான் வேற என்ன மாற்றணும், வேற என்ன என் என்னோட சைடில் ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருக்கா, ட்ரீட்மெண்ட் கரெக்டாக தான் போகுதான்னு தெரியணும்.
ம். ம். ம்.
இப்போ டூ ஜூனியர் டாக்டர்ஸ் இருந்தாலும் நீங்கள் எனக்காக தான் வரீங்க.
ஆமா.
அந்த கனெக்ட் வந்து பர்சனலி எப்பயுமே இருக்கும். ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருந்துச்சுன்னா எனக்கு இன்ஸ்டாவில் டிஎம் பண்ணுங்க, இமீடியட்டாக நான் ரிப்ளை பண்ணிடுவேன்.
ஆ. கண்டிப்பா மேம்.
ஓகேவா? சரி, thank you so மச்.
நானுமே பண்ணியிருக்கேன் மெசேஜ், நீங்க உடனே ரிப்ளை பண்ணியிருக்கீங்க மேம்.
ம் ஆமாண்டா, ஏன்னா அந்த பர்சனல் கனெக்ட் இருக்கணும். எவ்வளோ பிஸியாக இருந்தாலும் என்ன அந்த நம்புற கிளைண்ட்ஸ்க்கு வந்து நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் என்னோட எஃபோர்ட் நான் எப்படி கொடுக்குறதுன்னு தான் நான் யோசிப்பேன்.
ம். ம்.
ஸோ நெக்ஸ்ட் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணது அப்டேட்ஸ் வந்து வந்துச்சுன்னா எனக்கு சொல்லுங்கள்.
Okay ma'am. Okay ma'am.
So next வந்து ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் கழிச்சு வந்தால் போதும்.
கழிச்சு மேம்.
சரியாடா? வேறு ஏதாவது சொல்லணுமா?
Okay ma'am. இல்லை ma'am.
Oxyplus in one word.
Energetic.
Energetic, positivity.
Ah positive.
இந்த என் என்விரான்மெண்ட் ஆம்பியன்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
ஆமாம் மேம். உள்ளே வந்தோடனே ஒரு பாசிட்டிவ் வைப் இருக்குது. குட் ஸ்மெல்லு.
இருக்கு, ஸ்மெல் இருக்கு.
அது ஹாஸ்பிட்டல் மாதிரியே ஃபீலாக இல்லை, ஒரு மாதிரி வீடு மாதிரி அது மாதிரி தான் இருக்குது.
ஓகே, வீடு மாதிரி இருக்கு. வெரி குட், வெரி குட். எல்லாருமே சொல்கிறது அதுதான். அந்த மோட்டிவோட தான் நாங்கள் க்ரியேட் பண்ணதும்.
ஆமாம்.
எல்லாருமே சோஷியல் மீடியா பார்த்து, இன்ஸ்டாகிராம் பார்த்துட்டு இது வந்து ஒரு ஒரு பிரம்மை, இது வந்து காஸ்ட் எஃபெக்டிவ், காஸ்ட் அதிகமாக வரும், அப்புறம் வந்து செலிப்ரிட்டி ஹாஸ்பிட்டல் அப்படின்னு இருக்கவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஒரு ஐ ஓப்பனர்.
ஆமாம்.
ஸோ இது வந்து ஒரு பிரேக் த்ரோவாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமாம்.
Thank you so much.
ஆமாம் ma'am. கண்டிப்பாக. Thank you.
வேறு oxyplus YouTube subscribe பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. தேங்க்யூடா, thank you.
Thank you.